வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரையும் நம்முடைய Om temple world YouTube channel மூலம் வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கிய பதிவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் வருகின்ற தை அமாவாசையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த அமாவாசை வரக்கூடிய நாள், கிழமை என்னைக்கு வருது அப்படிங்கிறதையும், எந்த நேரத்தில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும், அதோட வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலுக்கு புதுசாக வர்றவங்க நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிடுங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா தை அமாவாசையை பற்றி தான். இந்த தை அமாவாசை என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, பிப்ரவரி மாதம் ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று தான் இந்த அமாவாசை வருகுது. அது ஆரம்பிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா காலை ஏழு ஐம்பத்து மூணு மணிக்கு தான் அமாவாசை ஆரம்பிக்குது. மறுநாள் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை விடியற் காலை நாலு ஐம்பத்தி மூணு மணிக்கு தான் இந்த அமாவாசை முடியுது. அப்படி பார்க்கக்கூடிய வகையில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலையில் எட்டு மணிக்கு மேலே தான் நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா விடியற் காலையில் வராமல் எட்டு மணிக்கு மேலே தான் இந்த அமாவாசை தொடங்க இருக்குது. அதனால் காலையில் எட்டு மணிக்கு மேலே நம்ம சாதாரணமாக எப்போதும் வரக்கூடிய அமாவாசையில் வீட்டில் இருந்தபடியே நம்ம குளித்துட்டு வீட்டில் வந்து நம்ம விரதம் விட்டுட்டு இந்த பூஜையை முடிச்சுக்கலாம். ஆனால் மிகவும் சிறப்பாக சொல்லக்கூடியது வருடத்தில் வருகின்ற ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் தான். இந்த அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கறதுனால நம்முடைய முன்னோர்களுடைய ஆசியை முழுமையாக நம்ம பெறலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து இந்த ஆடி அமாவாசையையும் தை அமாவாசையையும் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய தை அமாவாசை வந்து மிகவும் ஒரு சிறப்பான அமாவாசை. இந்த அமாவாசையில் நம்ம வீட்டில் இருந்து செய்கிறத விட நமக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய ஸ்தலங்கள், கோவில்களில் இல்லை ஒரு நதிகள், அதாவது சிறப்பாக சொல்லக்கூடிய கடற்கரையாக இருக்கலாம், இல்லை ஆற்றங்கரையாக இருக்கலாம், இல்லை கோவில் குளக்கரைகளாக இருக்கலாம். இது மாதிரி ஒரு வெளியில் ஒரு கோயில்கள்லையும் நதிகள்லையும் கொடுக்கும்போது அது இன்னும் சிறப்பாக இருக்கணும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனாலேயே நம்ம வீட்டிலிருந்து செய்கிறத விட கோயில்கள்லையோ நதிநிலைகளோ செய்கிறது மிகவும் சால சிறந்தது. உடல்நிலை சரியில்லாதவங்க, வெளியில் வர முடியாதவங்க மட்டும் வீட்டிலையே இந்த விரத முறையை செய்து கொள்ளலாம். இந்த விரத முறையை வந்து நம்ம கரெக்டாக தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா காலையில் எட்டு மணிக்கு வரதா நான் சொன்னேன். காலை எட்டு மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணிக்குள்ளே இந்த தர்ப்பணத்தை நம்முடைய முன்னோர்களுக்கு கொடுத்து விட வேண்டும். அதற்கப்புறம் நம்ம இந்த தர்ப்பணத்தை கோவில்கள்லையோ நதிநிலைகளிலோ கொடுக்க முடியாதவங்க மட்டும், இயலாதவங்க மட்டும் வீட்டிலேயே எள்ளும் தண்ணீரும் இறைத்து நம்முடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய சடங்குகளை செய்து கொள்ளலாம்.
அப்படி கோயில்களில் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து விட்டு அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு வெல்லம், வாழைப்பழம், பச்சரிசி கலந்த உணவை, பசுமாடு சாப்பிடுகின்ற உணவை வந்து நம்ம கையால் நம்ம முன்னோர்களை நினைத்து பசுவிற்கு தானம் கொடுத்து வந்தால் அது மிகவும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் அன்றைய பொழுது அருகில் இருக்கக்கூடிய நாய்கள், இன்னும் சில நம்ம ஆடு மாடு போன்ற உயிரினங்களுக்கு நம்மளால் முடிந்த ஏதோ ஒரு தானத்தை கொடுத்துட்டு அதன் கூடவே அருகில் இருக்கக்கூடிய ஒரு மூன்று பேருக்கோ ஐந்து பேருக்கோ உங்களால் முடிந்தது அவங்களுக்கு மதிய உணவு, நல்ல திருப்திகரமான ஒரு உணவை அவங்களுக்கு நீங்கள் மனதார வாங்கி கொடுத்துட்டு, தயவு செய்து உணவு வாங்கி கொடுக்கும் பொழுது ஒரு தண்ணீர் பாட்டில், ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அவங்க பரபரப்பாக இருக்கிற வாசி தர்ப்பணம் கொடுக்கும்போது எல்லா விதமான விஷயங்களையும் நம்ம எடுத்துக்கிட்டு போக முடியாது. அதனால் அவசர சூழ்நிலையில் சாப்பாடை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறாங்க. தயவு செய்து சாப்பாடு வாங்கி கொடுக்கும் பொழுது அவர்கள் கையில் தண்ணீர் பாட்டில் ஒன்றையும் வாங்கி கொடுத்து மனதார எங்களை வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லி இந்த தானத்தை கொடுத்துட்டு வாங்க. அதை கொடுத்துட்டு வீட்டில் வந்து நீங்கள் உங்கள் முன்னோர்களை மனதார நினைத்து வீ நம்முடைய முன்னோர்களின் படத்தின் முன்பு தளவாழ இடை போட்டு படையல் வைத்து விரதத்தை முடிக்கணும். அப்படி படையல் போட்டு விரதத்தை முடிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணிக்குள்ளே நம்ம இந்த படையல் போட்டு இந்த விரதத்தை முடிச்சுக்கணும். முன்னோர்களுக்கு படைத்து விட்டு உடனே நீங்கள் சாப்பாடை எடுத்துக்கொள்ளாமல் காகத்துக்கு முதலில் வந்து நீங்கள் ஒரு சின்ன இலையில் அந்த உணவை அளித்துவிட்டு அதற்கப்புறம் நீங்கள் உணவை எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை முடிக்கணும். மதிய வேலை முடிந்த உடனே மாலை பொழுது நம்முடைய வீட்டில் சுமார் ஒரு ஒரு ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு மேலே ஒரு எட்டு மணிக்குள்ளே வீட்டில் ஒரு விளக்கு, அதாவது நம்ம என் வீட்டில் தினமும் பயன்படுத்தக்கூடிய விளக்கு இல்லாமல் நம்முடைய முன்னோர்களுக்காக தனிப்பட்ட முறையில் ஒரு மண் விளக்கு, அது அகலாக கூட இருக்கலாம், அதில் உங்களால் முடிந்தால் பஞ்சு திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றுங்க. அப்படி இல்லைனாலும் பஞ்சு திரி மட்டும் போட்டு எண்ணெயினால் நல்ல எண்ணெய் விட்டு விளக்கேற்றுங்க. உங்கள் வசதிக்கு தகுந்தது போல் நெய் விளக்கோ இல்லை எண்ணெய் விளக்கோ ஏற்றுங்க. ஏற்றிவிட்டு உங்கள் முன்னோர்களை மனதார வேண்டிக் கொண்டு அருகில் உள்ள சிவாலயங்களுக்கோ இல்லை ஒரு விநாயகர் கோயிலுக்கோ சென்று அங்கும் ஒரு விளக்கு ஏற்றிவிட்டு மனதார வேண்டிக் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களின் அருளாசிகள் முழுவதுமாக உங்கள் குடும்பத்துக்கு கிடைத்து உங்கள் வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் விலகி பலவிதமான நன்மைகள் இதன் மூலமாக கிடைக்கும். அதனால தான் இந்த பதிவை நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை நம்ம இன்றைக்கி விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த பதிவை முழுவதுமாக பார்த்து நம்ம கொடுக்கக்கூடிய நேரங்கள் படி கடைபிடித்து இந்த விரத முறையை சிறப்பான முறையில் செய்து உங்களுடைய முன்னோர்களின் ஆசிகள் உங்கள் அனைவர் குடும்பத்துக்கும் கிடைத்து நீங்கள் நலமுடன் வாழணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக வீடியோக்கள் அனைத்தையும் பார்ப்பதற்கு நம்முடைய Om temple world YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிடுங்க.